நீ இங்கேயே இருக்கணும், அங்க வரக்கூடாது சொல்லிட்டேன். இங்கே இரு.
அம்மா அம்மா.
கிளம்புங்க.
இந்த பாருங்க, தயவு செஞ்சு காவேரி கூப்பிடுங்க. நான் காவேரி கிட்ட தனியா பேசணும், ப்ளீஸ்.
உங்ககிட்ட பேசல, எங்க வீட்டு பொண்ண தனியா அனுப்ப முடியாது. ஏற்கனவே வெறியில இருக்க, போயிடு.
நான் பண்ண தப்பு தாங்க, அதுக்காக உங்க எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மன்னிக்கிற தப்பாடா நீ பண்ணது? ஆ? இந்த பாரு, நான் தொலைச்ச பணத்துக்காக காவேரி உங்ககிட்ட வந்து சிக்கியிருக்கா. நான் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டா காவேரி தொலைச்ச வாழ்க்கைய உன்னால திருப்பி கொடுக்க முடியுமா?
காவேரி அவ வாழ்க்கைய தொலைக்கலைங்க. நான் காவேரியை ஏமாத்திட்ட மாதிரி பேசாதீங்க. காவேரி கூட நான் சேர்ந்து வாழணும் தான்.
நிறுத்தியா? என்ன சேர்ந்து வாழதான் ஆரம்பிக்கிற? உன் கூட சேர்த்து வைப்போன்னு நினைப்பா உனக்கு? எந்த நம்பிக்கையில உன் கூட சேர்ந்து வாழ வைக்க சொல்ற? என்னமோ சொல்ற, அவளை ஏமாத்திட்ட மாதிரி பேசாதீங்கன்னு. எங்க நெருக்கடி நீ பயன்படுத்திக்கிட்டது ஏமாத்து வேலை இல்லையா? அதையே இன்னும் புரிஞ்சுக்காம தான் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு நிக்கிறியா?
நம்ம கிட்ட பணம் காசு பெருசா இல்ல இல்ல. விஷயம் தெரிஞ்சாலும் இவங்கள பணத்தாலேயே திரும்பவும் விலை பேசலாம்னு நினைச்சு வந்திருப்பான்.
ஏன் அப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க எல்லாருமே இத்தனை நாள் என்ன பார்த்திருக்கீங்கல்ல, என் கூட பழகி இருக்கீங்கல்ல, அப்படி இருந்து இப்படி எல்லாம் பேசுறீங்க.
எப்பா சாமி, என்ன கூட தான் உன் அண்ணன் மாதிரி சொன்ன. நீ சொன்னதெல்லாம் நான் மனசார நம்பினேன் ஐயா. எவ்வளவு உதவி எல்லாம் பண்ண, ஏன் இந்த ட்ரெஸ் எல்லாம் கூட வாங்கி கொடுத்த. அதெல்லாம் எதுக்குன்னு இப்பதானே தெரியுது. இந்த கான்ட்ராக்ட் விஷயம் வெளியே தெரிஞ்சிட்டா தோ இப்ப சொல்றியே. இந்த மாதிரி சொல்லி காட்டினா எங்களால பெருசா பேச முடியாதுல்ல. எல்லாம் திட்டம் போட்டுதான் பண்ணிருப்ப போல.
இருந்தாலும் இருக்குங்க, நம்மள நன்றி கெட்டவங்கன்னு சொல்லி காட்டினா அப்புறம் யாரா இருந்தாலும் வாயடிச்சு தானே நின்னாகணும்.
கரெக்ட் தான்க்கா. எனக்கும் நிவனுக்கும் பொறுப்பா கல்யாணம் பண்ணி வச்சது கூட இப்படி ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுட்டு தானு இப்பதான் எனக்கு புரியுது.